ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா காராமணி காராமணி வச்சு ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோன்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பண்ணிவிட்டு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி வச்சுட்டு இது வந்து ஒரு மீடியம் சைஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணன்றது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம வந்து இப்போது கடாயை வச்சுருக்கிறோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். க வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பெரிய சைஸு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா அப்படி வதக்கி எடுத்துக்கணும். கறிவேப்பிலை ஒரு கொத்து கறிவேப்பிலை. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கலாம். இது நல்லா பாரு, ரெண்டு நிமிஷம் வதக்கி ஆயிடுச்சு. உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாரி காரப்பொடி, தனியாத்தூள் கால் ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வாசனை நல்லா இருக்கும், அதுக்காக ஆயிடுச்சு. நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி ஒரு தக்காளி இதையும் போட்டாச்சு. தண்ணி ஊற்றக்கூடாது நம்ம இதுக்கு. மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு நல்லா. நம்ம வந்து காய் இந்த சைஸு கட் பண்ணி வச்சுருக்கணும். எப்படி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்கறதுக்கு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இது கூட எதுவுமே இதுக்கு மேலே போடக்கூடாது. நல்லா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை வதக்கி எடுத்தால் க்ளீனாக நல்லா வதங்கணும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எது கூட தயிர் கூட, ரசத்து கூட, சாம்பார் கூட இப்படி வச்சு சாப்பிட்லாம். அதுக்காக இந்த பொரியல் சிம் சிம்பிளானது. இது ஒரு பத்து நிமிஷம் விட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. மூடக்கூடாது, மூடாமல் நம்ம இந்த அளவுக்கு பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கோம். ரொம்ப குழையாது. நம்ம மூடி வச்சா தான் ரொம்ப குழஞ்சிடும். நம்ம எப்படி போட்டோமோ காய் அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வந்து நாங்கள் எது கூட வச்சு சாப்பிட்னா ரசம், ரசத்தை கூட சைடிஷ் இருக்குது. எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு சந்திக்கலாம். Bye bye.